அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் ஆண்டாள் அருளிய 22வது பாசுரத்தை பார்க்க போகிறோம்.
அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருந்தாற்போல் வந்து தலைபெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரைப் பூ போல செங்கண் சிறுக சிரத்தே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அழகிய அகன்ற உலகத்து அரசர்கள் அகங்காரம் குலைந்து உன்னுடைய அரியணையின் கீழே கூடியிருப்பது போல நாங்களும் நெருங்கி வந்துள்ளோம். சலங்கையின் மணியைப் போல பாதி திறந்த தாமரை பூ எனும்படி உன் கண்கள் திறந்து சிறிது சிறிதாக எங்கள் மேல் விழிக்கலாகாதோ? சந்திரனும் சூரியனும் உதித்தாற்போல உன்னுடைய அழகிய இரு கண்களாலும் எங்களை பார்த்தால் எங்கள் பாவம் தொலைந்து விடுமே.
இப்பொழுது மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் இரண்டாவது பாடலை பார்க்க போகிறோம்.
அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள்போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழுவய நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள்நிறை யறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் உறைகின்ற சிவபெருமானே, சூரியன் கிழக்கு திசையில் உதித்து விட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுத்து விட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற மலர்கள் மலர்ந்து விட்டன. பூக்கள் மலர்ந்ததை பார்த்து வண்டு கூட்டங்கள் ரீங்காரமிட்டு இசைப்பாடத் தொடங்கின. திருப்பெருந்துறையில் உறைந்துள்ள அழகிய பெருமானே, அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஆனந்தமலையே, அலைகள் அடிக்கும் கடலே, பள்ளி எழுந்தருள்வாய் என்று திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார் மாணிக்கவாசகர்.
அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.